Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
இவ்வளோ முருகரை கும்பிட்றல, இவ்வளோ தெய்வத்தை கும்பிட்றல, உனக்கு உன் வாழ்க்கையில் என்ன மாற்றம் நடந்திருக்குன்னு நீ நினைக்கிற? பத்து வருஷத்துக்கு முன்னாடி வா நீ மாறிடி கிறிஸ்டின், நடந்தா செய்யறேன், கிடைச்சா பண்றேன். வியாபாரம் செய்யக்கூடிய மார்க்கெட்டிங் ஆஃபீஸ் கிடையாது. ஆன்மீகம் என்பது. இப்போ வைகாசி விசாகம் அன்று விசாக நட்சத்திரத்தில் ஏன் முருகன் பிறந்தார்னா, சந்திரன் நீச்சம், தாய்கிட்ட வளரல, அவர் என்ன பண்றாரு, மனசு இல்லாமல் போயிடுறாரு. முருகன் மனசே கிடையாது. மனசுனா ஞானம் மட்டும் தான் வேலை செய்யும். டிஸ்டர்ப் ஆகிறேன், தூக்கம் வரல, ஞானம் வேணும், முக்தி வேணும், மோட்சம் வேணும், மிகப்பெரிய சக்சஸ் வேணும், எனக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியணும். இப்படிலாம் யாரு கேட்டாலும் ஒரு நட்சத்திர பாதத்தை ஆறு மணி நேரம் கடக்கக்கூடிய அந்த சந்திரனை ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமா எதனா ஒரு கோவில்லையோ வீட்லையோ அமைதியாக உட்காந்து
இப்ப வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகன் கோவிலுக்கு தான் போகணும் அப்படிங்கிறது இல்லையா சார்?
வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் முருகர் கோயில் அடிவாரத்திலே வீட்டில் இருப்பீங்க, அன்னைக்கு போக மாட்டீங்க. முருகர் கோயில் கட்டியிருப்பாங்க, டொனேஷன் கட்டிருப்பாங்க, கொடுத்துருக்க மாட்டீங்க. முருகர் கோயில் திருவிழா நடந்திருக்கும், ரோட்லேயே வண்டி விட்டுருப்பீங்க, எடுக்க மாட்டீங்க. அன்னைக்கு விசாக நட்சத்திரம் அன்னைக்கு மட்டும் நீங்கள் முருகர் கோயிலுக்கு போயிட்டா நல்லது நடந்துடுமா? அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் இருக்கக்கூடிய மௌனம் உங்கள் வாழ்க்கை தலையெழுத்தை மாற்றும். இது டாக்குமெண்ட்ரியாக இருக்கும். சாட்சி. நீங்கள் மௌனமாக இருந்துட்டா உங்கள் பிரச்சனை தீந்துரும் கிடையாது. மௌனமாக இருக்கும்போது இந்த பிரபஞ்சம், இந்த சுற்றியுள்ள நபர்கள் உங்களுக்கு என்ன தேவை என்பதை அவர்கள் சொல்லிவிட்டு போயிடுவார்கள். அதை நீங்கள் கடைபிடித்து விட்டார்களே அடுத்த வருஷம் வைகாசி விசாகத்துக்குள்ள நீங்கள் ஒரு ஷைன் ஆயிடுவீங்கன்றதுதான் உண்மை. ஒரு மனிதனுடைய கண்ணீருக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்கன்னா கோயிலுக்கு போகாதீங்க. இறைவன் வேறு யாரும் இல்லை, மனித ரூபத்தில் இருப்பவன் தான் என்பதை மீண்டும் மீண்டும் புரிந்து கொள்ளுங்கள். அதுக்காக
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோட்ல வைகாசி விசாகம் பத்தின நம்மளுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதில் தருவதற்காக, சிறப்பான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக A L P astrologer Sampath Subramani sir நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
சார், வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அன்னைக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், எந்த முருகன் கோவிலுக்கு போகணும்?
நான் ஒரு விஷயத்தை முதன்மையாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். ஆனால் இதை பற்றி விளக்கத்தை கொடுத்துட்றேன், முழுமையான விளக்கத்தை கொடுத்துட்றேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இருந்தாலும் நான் என்னுடைய வழின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, எனக்குன்னு ஒரு ரூட்டு, அந்த ரூட்டை வந்து என்னுடைய நேயர்களுக்கு எப்பவுமே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இப்போ வந்து நான் கோயிலுக்கு வந்து பத்து லட்சம் டொனேஷன் கொடுக்குறேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஒரு கோயிலுக்கு நீங்கள் வந்து கேட்குறீங்க, பத்து லட்சம் டொனேஷன் கொடுத்துட்றேன். இப்போ என் வீட்டு பக்கத்தில் ஒரு பையன் வந்து என்ன பண்ணுறான்னா, அவங்க அப்பா வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்துடுறாரு, அம்மா கூலி வேலை செய்கிறாங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, கஷ்டப்படுறாங்க.
இப்போ அந்த அம்மா எதனா உதவின்னு கேட்குறாங்க. நான் என்ன பண்ணுறேன், என்ன கேட்டால் என்னுடைய ஃபேன்ஸ் என்னுடைய ஃபாலோவர்ஸ் யாராக இருந்தாலும் ஒரே விஷயந்தான், ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் ஒரு மோதிரம் வாங்கி போட்டுக்கிறீங்க. இது நடந்த ஒரு உண்மை. காஞ்சிபுரம் காமாட்சி கோயிலில் ஒருத்தரை பார்க்குறேன், கை கொடுக்குறாரு. நான் எப்போவுமே மேக்ஸிமம் வணக்கம் சொல்லுவேன். ஏன்னா இந்த வணக்கம் சொல்கிறதுல பெரிய சீக்ரெட் ஒன்று இருக்குது. அதை நான் சொல்லலாமா வேணாமன்றதை கொஞ்சம் யோசிச்சு தான் சொல்லணும். ஏன்னா ஒருத்தவங்களுடைய கையை இன்னொருத்தர் கையும் ஒன்று சேரக்கூடாது. அது ஒரு பாயிண்ட்டு, ஒரு பாயிண்ட் இருக்குது கையில். இது வந்து குரு விரல், இது கீழே ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த இதெல்லாம் முன்னாடி தமிழருக்கு தெரியும், நம்மளுடைய முன்னோர்களுக்கு தெரியும். அந்த பாயிண்ட்டும் உங்களுடைய பாயிண்ட்டும் ஒன்றா சேரும்போது நிறைய விஷயங்கள் ஆற்றல் பரிமாற்றம் நடக்கும். கேரக்டர் வைஸ் நிறைய விஷயங்கள் மாறும், கர்மா நிறைய டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ வணக்கம் தான் சொல்லணுன்றது தான் நம்மளுடைய முறைகள். நான் என்ன பண்ணேன், கை கொடுத்தா நானும் கை கொடுக்குறேன். எதர்ச்சியாக கை கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் பேசிகிட்டே இருக்கோம். சார் எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், நீங்கள் தான் எதனா சொல்லணுன்னாரு. சொல்லிடலாமே, என்ன பெரிய விஷயம், இந்த மோதிரம் எவ்வளோன்னு கேட்டேன். ஒன்றே கால் லட்சம்னாரு. எத்தனை வச்சுருங்க, வச்சுட்டு இந்த ஒன்றே கால் லட்சத்துக்கு எத்தனை மூட்டை அரிசி வருமோ எடுத்துருங்க. எடுத்து ரோடோரம் சாலையோரம் இருக்கிற மொத்த மக்களுக்கு ஒரு ஒரு மூட்டை போட்டுருங்க. இருபத்தஞ்சி கிலோ பஸ்தா ஒன்று ஒன்று போட்டுருங்க, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு. அவர் போனார். அவர் மோதிரத்தை வித்தாராலான்னு எனக்கு தெரியாது. ஆனால் மோதிரம் இப்போ அவர் கையில் கிடையாது. அவர் ஏதோ ஒரு விஷயம் உதவி செஞ்சிருக்கார் மக்களுக்கு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய அப்ரூவல் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. அடுத்த மாதம் பார்க்கும்போது ஒரு அப்ரூவல் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்றார். வைகாசி விசாகத்தை பற்றி நீங்கள் கேட்கும்போது நான் வைகாசி விசாகத்தை பற்றி சொல்ல போகிறேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் வைகாசி விசாகத்துக்கு அன்னைக்கு இதை செஞ்சால் இது மாறிடும், சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இதை செஞ்சால் இது மாறிடும், ஆவணி அவிட்ட அன்னைக்கு இதை செஞ்சால் இது மாறிடும்ன்றதை தாண்டி எப்பொழுதுமே வாழ்க்கையில் முதன்மையாக ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளுங்கள். எதிர்பார்ப்போட ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது நடக்கும். நீ எனக்கு எதுவுமே இப்போது நாங்களாம் எப்படின்னா, என்னை வந்து ஒருத்தர் என்ன சொன்னார்னா, நடந்த உண்மை, இவ்வளோ முருகரை கும்பிட்றல, இவ்வளோ தெய்வத்தை கும்பிட்றல, உனக்கு உன் வாழ்க்கையில் என்ன மாற்றம் நடந்திருக்குன்னு நீ நினைக்கிற? பத்து வருஷத்துக்கு முன்னாடி வா நீ மாறிடி கிறிஸ்டினான்னு சொன்னார். நான் கிறிஸ்துவ மதத்தை தவறாக பேசவில்லை. நான் வந்து வாரம் வாரம் வேளாங்கண்ணி பெசன்ட் நகர் போய் மெழுகுவர்த்தி ஏற்றுறாள், என் நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். ஏற்றாமல் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், சரிங்களா? பைபிள் இப்போ ஒன்று வீட்டில் இருக்குது, அதில் ஒரு வசனத்தை கூட நான் சொல்கிறேன். நல்ல கனியை தரும் கெட்ட மரமும் இல்லை, கெட்ட கனியை தரும் நல்ல மரமும் இல்லைன்னு ஒரு வசனம் கூட அதில் இருக்குது. புரியுதுங்களா? ஏன்னா நான் குரான் படிப்பேன், பைபிள் படிப்பேன், எல்லாத்தையும் படித்தா தான் நம்மளுடைய மக்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்க முடியும்னு சொல்லுவேன். நிலம், நீர், காற்று, நெருப்பு, பஞ்சபூதம் என்பது எல்லாருக்கும் அப்பாற்பட்டது. யாராக இருந்தாலும் நீங்கள் அதை தான் சுவாசிச்சாகணும். இப்போ இங்கே என்ன விஷயம் அப்படின்னா, என்ன கேட்குறாங்க, உன் வாழ்க்கையில் என்ன மாற்றம் நடந்துச்சு, மாறிடு, நன்றிப்பா உன் வாழ்க்கை மாறிடும், நீ மதம் மாறிடுன்றார். அப்போ நான் என்ன சொல்கிறேன், இது வந்து ஒரு எனக்கு எதனா கிடைச்சாதான் நான் முருகரை கும்பிடுவேன், இல்லை அது எனக்கு கேட்டதை கிடைச்சாதான் நான் வந்து ஆன்மீகத்தில் இருப்பேன்லாம் கிடையாது. ஆன்மீகனாலே என்ன, எல்லாத்தையும் இழக்கணும். பிறகு நீ இழந்ததெல்லாம் உன்னிடம் வந்து சேரும், அது மேலே ஒரு பற்று இருக்காது. இதுதான் ஆன்மீகம். அதனால் எதனா ஒரு காரணம் இருக்குன்னு போன்ட்டோம். பத்து வருடம் கழிந்து விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரோம். முருகன் மிகப்பெரிய உச்சத்தில் வச்சுருக்கார். இப்போ என்ன பண்ணுறாரு, மாறிடுன்னு சொன்ன ஒரு நபர் என்ன சொல்கிறாரு, என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்துடாதா கொஞ்சம் பார்த்து சொல்லுன்றார்.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே மனிதர்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் லவ் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நான் உன்னால் பண்ணுறேன் முருகா, நான் வேல் போட்டுக்கிறேன்னு ஒரு பையன் வேண்டிக்கிறான். அப்போ என்கிட்ட வந்து கேட்குறான், நான் நினச்ச பொண்ணுன்னு கிடச்சிருமானா? கண்டிப்பாக கிடைக்காது. நடந்தால் செய்கிறேன், கிடைச்சா பண்ணுறேன். இது வியாபாரம் செய்யக்கூடிய மார்க்கெட்டிங் ஆஃபீஸ் கிடையாது. ஆன்மீகம் என்பது உங்களை உணரணும், சகிப்புத்தன்மை இருக்கணும், பொறுமை இருக்கணும், பக்குவம் இருக்கணும், ஞானம். ஆன்மீகம்னாலே ஞானம். இங்கே மருந்து கடையில் போய் மளிகை சாமான் கேட்போமா? மா மளிகை சாமான் கடையில் போய் மருந்து கேட்போமா? அப்போ ஆன்மீகத்துக்கு வந்தால் நாங்கள் எதுவுமே கேட்கக்கூடாது.
சார், அப்ப வைகாசி விசாகம் அன்னைக்கு மக்கள் என்னதான் சார் பண்ணணும்?
தெரிஞ்சுக்கிங்க, வைகாசி விசாகம் அன்னைக்கு தெரிஞ்சுக்கிங்க, வழிபாடு செய்யுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் வைகாசி விசாகம் அன்னைக்கு பண்ணிட்டா அப்படியே முருகர் நேரடியாக உங்கள் வீட்டுக்கு நாலாவது தெரு வ உ சி குறுக்கு தெருவில் வந்து உங்கள் வீட்டு டோர் நம்பரை திறந்து அப்படியே நாலு கோடி கொட்டிட்டு வரேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுடைய எண்ணமும் செயலும் சரியாக இருந்தால் உங்களுக்கு எதுவுமே தெரியும். நாலு கிழமை நட்சத்திரம் எதுவுமே தெரிய வேணாம், உங்களுக்கு இறைவன் அப்படியே அள்ளி கொடுத்துருவார். இங்கே என்னன்னா பண்ணுறதெல்லாம் கிரிமினலான வேலைங்க. ஆனால் சில பேர் கரெக்டாக எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு நட்சத்திரம் நாலு எதுவும் விட மாட்டாங்க, கரெக்டாக ஃபாலோ ஆனால் பண்ணுறதுலாம் கிரிமினலான. அப்போ இறைவனுக்கு நம்ம யாருன்றது நல்லாவே தெரியும். நம்மளை படைச்சு அமைச்சிருக்க இறைவனுக்கு யாருன்றது நல்லா தெரியும். நல்ல செயல் செய்யுங்க. அக்ஷய திருதி கூட என்ன கேட்டாங்க, நகை வாங்கினா நகை சேருமான்னு. அக்ஷய திருதி, அக்ஷயம்னா என்ன? வளருதல். திருதி என்றது ஒரு திதி. பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் போகும்போது சாப்பாடு பத்தலன்னு பிரம்மதேவரால் கொடுக்கப்பட்ட அந்த அட்சய பாத்திரத்தில் சாப்பாடு அல்ல அல்ல குறையாத அஞ்சு பேரும் சாப்பிட்டாங்க. அப்போ நீ என்ன பண்ணணும்? அட்சய திருதி அன்னைக்கு அல்ல அல்ல சாப்பாடு அன்னதானம் பண்ணணும். அதானே உண்மை. அதை தான் நான் பேசுனேன். என் நிறைய பேர் என் நண்பர்கள்லாம் சாப்பாடு வாங்கி. அப்போ வைகாசி விசாகம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். வைகாசின்றது ஒரு மாதம், தமிழ் மாதம். விசாகம் என்பது ஒரு நட்சத்திரம். ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுறோம். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம். விசாகம்னா யாருன்னா முருகர் பொண்ணு. இதான் மேட்ரு. இப்போ என்னன்னா இதில் தான் இருக்கிற சூட்சமத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். விசாக நட்சத்திரம் துலா ராசியில இருக்கும், விருச்சிக ராசிலையும் இருக்கும். விருச்சிக ராசியில விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் மட்டும் இருக்கும். துலா ராசியில விசாகம் ஒன்று ரெண்டு மூணுன்னு மூணு பாதம் இருக்கும். இந்த மூணு பாதத்தை சந்திரன் கிராஸ் பண்ணும்போது வைகாசி விசாகம் நீங்கள் கணக்கில் கொள்ளக்கூடாது. சார் வைகாசி மாசத்துல வர விசாகம் தானே? ஆமாம், விசாகம் தான். ஆனால் சூரியன் நூற்றி எண்பது டிகிரியில் பார்க்கலையே சந்திரனை, பார்த்தா தானே பௌர்ணமி. அப்போது சூரியன் நேரடியாக பார்க்கக்கூடிய அந்த வைகாசி விசாக நட்சத்திரத்தன்று வரக்கூடிய பௌர்ணமி எதை குறிக்கிறது என்றால், நீங்கள் நினை அது முருகருடைய ஜெயந்தி, முருகர் அவதரித்த நாள். அதெல்லாம் இப்போ இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டில் நிறைய பேர் வைகாசி விசாகத்துக்கு முருகர் பக்தர் கேக் வெட்டிலாம் இன்ஸ்டாவில் போடுறதெல்லாம் ஒரு ஃபேமஸாக போயிடுச்சு. புரியுதுங்களா? வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு என்னென்னா, முதல்ல எந்த ஒரு விஷயமே இந்த பூஜை பண்ணால் சிறப்பான்றதுக்கு முன்னாடி அந்த பூஜைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ செவ்வாய் தோஷம் பாதிப்பை பற்றி கேட்குறீங்கன்னா முதல்ல தோஷம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும் ஆன்சர். இப்போது சந்திரன் நீச்சமாக வர்றார். எங்கே? விருச்சகத்தில். வைகாசி விசாகம் நட்சத்திரம் அன்று வரக்கூடிய பௌர்ணமியில் சந்திரன் நீச்சம். சந்திரன் என்ன? மனசு. நீச்சம்னா என்ன? இல்லாமல் போவது. சரிங்களா? ஃபீஸ் அவுட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஃபீஸ் அவுட்னா ஃபீஸ் அவுட்னா அவுட்னா இல்லை, பீஸ்ஃபுல்லான ஒரு நிம்ம அதே தான். இப்போது சந்திரன் நீச்சமாவது அப்படின்னா மனசு இல்லாமல் போவது. அப்போ மனசு இல்லாமல் போவதுன்னா இது எதை குறிக்கிறது என்றால், ஞானிகள் மகான்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னுடைய அனைத்து பிரச்சனைக்குமே உன் மனசு தான் காரணம். அது இல்லாமல் போயிடுச்சுன்னா நீ கரெக்டான ஒரு ரூட்டில் போய் நீ வந்த வேலையை கண்டுபிடிச்சி நீ முக்தி அடைஞ்சிருவ. இப்போ வைகாசி விசாகம் அன்று விசாக நட்சத்திரத்தில் ஏன் முருகன் பிறந்தார்னா, சந்திரன் நீச்சம், தாய்கிட்ட வளரல, அவர் என்ன பண்றாரு? மனசு இல்லாமல் போயிடுறாரு. முருகன் மனசே கிடையாது. மனசுனா ஞானம் மட்டும்தான் வேலை செய்யும். ஆ இவ்வளோ நட்சத்திரங்குது இல்லை, ஏன் முருகன் போய் விசாக நட்சத்திரத்தில் போறணும்? அங்கே ஏன் சந்திரன் நீச்சமாகணும்? மனசு கிடையாது. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி. கந்தன்னா என்ன? ஒரு மனிதனுடைய விந்தணு வலது பக்கமும் இடது பக்கமும் மாறி மாறி ஓடும். இதை இரண்டையும் ஒரு சேர அமைப்பு கட்டி முதுகு தண்டு வடம் மூலயமா மேலே வந்து தலையில் நிப்பாட்டுவதன் பேர் தான் கந்தன். வஜ்ராயுதம்னா என்னன்னா நம்மளுடைய முதுகு தண்டு தான் வஜ்ராயுதம். கும்பாபிஷேகம்னா என்ன? கும்பம்னா தலை, அபிஷேகம்னா விந்தணு வந்து தலையில சொல்றது தான். பன்னெண்டு வருஷத்துக்கு ஏன் ஒரு வாட்டி பண்றாங்க? ஒரு மனிதன் வீண் தன்னுடைய விந்தணுவை வீண் விரயம் செய்யவில்லை என்றால் பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை அவனுடைய தலை பாகத்தில் வந்து விந்தணு சுட்டும் அவனுடைய உடம்புலாம் தேஜஸ்லாம் மாறிடும், தோல் உறிஞ்சிடும். நிறைய நம்மளுடைய உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயத்தை தான் வெளியே வந்து ஆன்மீகமாக வச்சுருக்காங்க. இப்போ வைகாசி மாதம் வரக்கூடிய விசாகத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, சந்திரன் எப்போ விருச்சிக ராசியுள்ள வராரோ, துலாத்தில் வரும்போதே கொண்டாட ஆரம்பிச்சிடக்கூடாது. எப்பொழுது விருச்சக ராசியுள்ள கரெக்டாக நாலாம் பாதத்தை தொடுறாரோ அப்போ யாரெல்லாம் ஒரு அரை மணி நேரம் இருபது நிமிஷம் கண் மூடி அமைதியாக அவங்க ஃபோன்லாம் சைலண்டில் போட்டு, என் நண்பர் ஒருத்தர் திருவான்மியூரில் தியானம் பண்ணினே இருந்தார். அது மறக்க முடியாத தருணம். நல்லா அமைதியாக உட்காந்துட்டார். திடீர்னு என்ன ஞாபகம் வந்துன்னு தெரியல, எழுந்த உடனே என் ஃபோனை பக்கத்தில் வச்சுட்டேன்ட்டு ஃபோனை தேட ஆரம்பிச்சிட்டார். கூட்டத்தில் பயம் வந்துச்சு. இது பேர் தியானம் இல்லை. தியானம் என்பது உன்னை நீ மறப்பது, உன்னையே நீங்கள் மறந்துடணும். சில காலங்கட்ட பிறகு உங்களுக்கு ஒரு நினைவாற்றல் வரும், அதுக்கப்புறம் நீங்கள் எழுந்துப்பீங்க. அப்போது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் சந்திரன் போகும்போது சூரியன் நூற்றி எண்பது டிகிரியில் அங்கேருந்து மேலே ரிஷபத்திலேருந்து பார்க்கும்போது அந்த தருணத்தில் மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும், டிஸ்டர்ப் ஆகிறேன், தூக்கம் வரல, ஞானம் வேணும், முக்தி வேணும், மோட்சம் வேணும், மிகப்பெரிய சக்ஸஸ் வேணும், எனக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியணும், இப்படிலாம் யார் கேட்டாலும் அந்த ஒரு இருபது நிமிஷம் அந்த அந்த ஒரு ஒரு நட்சத்திர பாதத்தை ஆறு மணி நேரம் கடக்கக்கூடிய அந்த சந்திரனை ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமாக எதனா ஒரு கோவில்லையோ வீட்லேயோ அமைதியாக உட்காந்துட்டீங்கன்னு வைங்க. அடுத்த வருஷம் வைகாசி விசாகம் வரும்பொழுது உங்களுடைய உங்களுடைய லெவலே அப்படியே கிரேடு மாறி போயிடும். ஒரு மிலிட்ரிக்கு என்ன தேவைன்னா, ஒரு மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கும்போது ஹைட்டு கேட்பாங்க, வெயிட்டு கேட்பாங்க. ஒரு ஃபுட்டு மேனேஜ்மெண்ட்டில் ஒரு ஹோட்டல்லனா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு படிச்சிருக்கானா பார்ப்பாங்க. ஒரு மெக்கானிக்னா ஆட்டோமொபைல் படிச்சிருக்காரான்னு பார்ப்பாங்க. ஒரு டாக்டர்னா அவர் வந்து எந்த எங்கே படித்தாரா, இல்லை ரஷ்யாவில் படித்தாரா, இல்லை வெளிநாட்டில் படித்தாரா, அங்கீகரிக்கப்பட்ட டாக்டரான்னு பார்ப்பாங்க. ஒரு இறைவனுக்குள்ளே நீங்கள் போகும்போது, ஒரு இறைவன் ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு துறையாகவே வச்சுக்கணும். அவர் என்ன பார்ப்பாருன்னா, நீ எவ்வளோ தூரம் பக்குவப்பட்டிருக்க, எவ்வளோ தூரம் அடிபட்டிருக்க, எவ்வளோ தூரம் சகிப்புத்தன்மையாக இருக்க, இதெல்லாம் பார்ப்பார். இதெல்லாம் ஒரு சப்ஜெக்ட் மாரி, இதெல்லாம் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்கன்னு பார்ப்பார். இதெல்லாம் தாண்டி வரும்பொழுது தான் இறைவனிடத்திலே நீங்கள் மிக அருகில் நெருங்கி நீங்கள் செல்ல முடியும். வைகாசி விசாகம் என்பது ஞானிகள், மகான்கள், சித்தர்கள் ஜீவ சமாதியாண்ட போய் நீங்கள் உக்காஞ்சிடுங்க. அன்றைக்கி ஒரு நாள் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக வேணாலும் இருக்கட்டும். சார் எனக்கு பத்து கோடி பிரச்சனை இருக்குது, இருக்கட்டும். வருமானமே இல்லை, இருக்கட்டும். எப்படி சார் இது தீருமா? வைகாசி விசாகம்னா என்ன? சந்திரன் நீச்சமாகனா என்ன? மனசே இல்லாத போதுனா என்ன? முக்தியை நோக்கி போகக்கூடிய அந்த நாளில் முக்தி அடைந்த மகான்கள் இடத்துல போய் நீங்கள் அரை மணி நேரம் உக்காந்திங்கன்னா உங்கள் தலையெழுத்தே மாறிடும்.
அப்ப வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகன் கோவிலுக்கு தான் போகணும் அப்படிங்கிறது இல்லையா சார்?
முருகருடைய பிறந்த நாள், முருகருடைய ஜெயந்தி, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் முருகர் என்ன சொல்ல வர்றார், தாத்பரியம் என்னன்றதை தான் நம்ம கேட்கணும். இப்போ போயிட்டு முருகருடைய சரி ஓகே, முருகருடைய பிறந்த நாள், முருகர் அவதரித்த நாள், அவருக்கு போய் ஒரு அவரை பார்ப்போம், அவருக்கு நன்றி. வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் முருகர் கோயில் அடிவாரத்திலே வீட்டில் இருப்பீங்க, அன்னைக்கு போக மாட்டீங்க. முருகர் கோயில் கட்டியிருப்பாங்க, டொனேஷன் கட்டியிருப்பாங்க, கொடுத்துருக்க மாட்டீங்க. முருகர் கோயில் திருவிழா நடந்திருக்கும், ரோட்லேயே வண்டி விட்டுருப்பீங்க, எடுக்க மாட்டீங்க. அன்னைக்கு விசாக நட்சத்திரம் அன்னைக்கு மட்டும் நீங்கள் முருகர் கோயிலுக்கு போயிட்டா நல்லது நடந்துடுமா? இறைவன் அனைத்துமே வாட்ச் பண்ணுவான், ஏ டு இசட். புரியுதுங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல நீங்கள் உங்களை உணரணும். நீங்கள் யார், நீங்கள் பண்ணுற தப்பு என்ன, நீங்கள் பண்ணுற நல்லது என்ன, நீங்கள் எந்த வழியில் போகிறீங்கன்னா அன்றைக்கி முருகர்கிட்ட கேளுங்க. எப்படி கேட்கணும்? மௌனம் தான். இங்கே நிறைய பேர் தியானம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக உட்காந்துன்னு இப்படிலாம் இப்படி அதெல்லாம் இல்லை. மௌனம், மௌனம் பல ரகசியங்களுக்கு பதிலை சொல்லும். அப்போ மௌனம் எந்த இடத்துல இருக்கணும்? தயவு செஞ்சு வீட்டில் இருக்காதீங்க. நிச்சயமாக டிவி போவோம், அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி உங்களை யாருன்னா வந்து கூப்பிடுவாங்க, உங்களுடைய மனநிலை மாறும். ஃபோனை ஃப்ளைட் மோடில் போட்டு எங்கன்னா கிளம்பி போங்க. அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் இருக்கக்கூடிய மௌனம் உங்கள் வாழ்க்கை தலையெழுத்தை மாற்றும். இது டாக்குமெண்ட்ரியாக இருக்கும், சாட்சி. ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன்னா அப்படியே பிளைண்டாக ஃபாலோ பண்ணுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. காரணம் என்ன தெரியுமா? அவங்களாம் வெற்றி அடைந்தவர்கள், அதோடைய டேஸ்ட்டை பார்த்தவங்க. இப்போ நீங்கள் மௌனம் இருக்கிறதுனால எனக்கு எதனா நடக்க போதா? மௌனம் இருந்தால் நடக்கும்னு சொல்கிறீங்க.
இருக்கிற உண்மையை சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. மௌனம் இருப்பவர்களுக்கு நல்லது. ஏன் அன்னைக்கு வைகாசி விசாகம் அன்று மௌனம் இருப்பவர்களுக்கு சந்திரன் நீச்சம், மனசு இல்லாமல் போகுது. அப்போ மனசு இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் மௌனம் விரதம் இருந்து பாருங்க, உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஜோதிடருக்கு நீங்கள் ஜோதிடம் சொல்லலாம். அப்புறம் உங்களுடைய உள்ளுணர்வு பயங்கரமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், உங்களுடைய இன்ட்யூஷன் பவர் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதுவும் வைகாசி விசாகம் அன்று முருகனை மனசில் நினச்சி அமைதியாக எங்கன்னா ஒரு ஜீவ சமாதியில் போய் உட்காந்துருங்க. திருவண்ணாமலைக்கு போங்க, இல்லை திண்டிவனம் பைபாஸை தாண்டின உடனே எறும்பு சித்தர்னு ஒருத்தர் இருக்கிறார் போங்க, இல்லை ஏதோ ஒரு மலை அடிவாரத்துக்கு போங்க, யாருமே இல்லாத இடத்துக்கு ஃப்ரெண்டுங்க கூடலாம் போகாதீங்க. கண்டிப்பாக நிச்சயமாக வாழ்க்கையில் வந்து மௌன விரதம்லாம் இருக்க முடியாது. அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி சிரிச்சுன்னே இருப்பானுங்க. அதனால் நீங்கள் ம தனியாக எங்கே போகிறீங்கன்னே தெரியாத ஒரு இடத்துல போய் ஒரு நாள் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் வைகாசி விசாகத்தன்று ஏதோ ஒரு மனதில் உங்களுக்கு இந்த காரியம் இந்த மாதிரி இந்த விஷயத்தாலே என் மனசு டிஸ்டர்ப் ஆகுது, இதுலேருந்து வெளியே வரணும்னு நினச்சி மௌனம் விரதம் இருங்க. அதுதாங்க வைகாசி விசாகம். முருகர் என்ன என்ன விரும்புகிறார்? என் மக்கள் நலம் பெற வேண்டும் தான் தான் அவர் விரும்புகிறார். மக்கள் நலம் பெறுவது தான் இந்த பிரபஞ்சமும் நிறைய வாய்ப்புகளை கொடுக்குது. அதனால் அன்றைக்கு மௌன விரதம் இருப்பது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்.
சார், மௌன விரதம் இருக்கலாம்னு சொன்னீங்க. வைகாசி விசாகம் அன்னைக்கு விரதம் இருக்கலாமா சார்?
விரதம் என்பது எதுக்காக முன்னோர்கள் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம வீட்டில் ஒரு டேங்க் வச்சுக்கிறோம், மாதத்தில் ஒரு நாள் க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணலாம் பாசம் பிடிச்சிடும். உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ்க்கு எல்லாமே கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறம் நம்ம சாப்பிடக்கூடாது. இன்றைக்கி நம்மளுடைய நைட்டு சாப்பாடே பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணி, அதுலேயும் வித்தியாச வித்தியாசமாலாம் பாட டிக்கா பன்னீர் டிக்காலாம் சாப்பிட்றது என்ன ஆகுதுன்னா, இந்த உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸுக்குன்னு ஒரு ஏஜ் இருக்கும். நம்மளுக்கு ஆயிலுன்னு சொல்கிறோம்ல, நம்மளுக்குலாம் ஆயில் கிடையாது, உள்ளே இருக்க பார்ட்ஸுக்கு தான் ஆயில். அதோடைய ஆயில் சீக்கிரம் குறைஞ்சிரும். அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. அது தூங்குற டைமில் போய் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணி எழுந்து ஒர்க் பண்ண சொன்னீங்கன்னா ஒர்க் பண்ணாது. அப்படியே உங்களை சாப்பிட்ட உணவுகள் அப்படியே ஜீரணமாகாத உள்ளே இருக்கும். அது நாளடைவு நாளடைவில் அந்த மிக்சியோடைய கத்தியெல்லாம் மொக்கையாகிற மாதிரி உள்ள மொக்கையாகி சீக்கிரம் நம்ம வந்து இறந்து போயிடுவோம். ஆனால் விரதம் என்பது அவசியம் இருக்கணும். அது வைகாசி விசாகம் என்பதில்லை, வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாதத்தில் ஒரு நாள். சில பேர் இருப்பாங்க டிஃபன் மட்டும் சாப்பிடலாம். விரதம் என்னென்ன, உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது இன்னும் குழந்தை இல்லாதவங்க விரதம் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பிறந்துடும். ஏன் அப்படின்னா வயிற்றுல ஹீட்டு ஃபார்ம் ஆகும் விரதம் இருக்கும்போது. அப்புறம் நச்சுத்தன்மை உள்ள பாக்டீரியாஸ்லாம் செத்து போயிடும். இந்த பிசிஓடி பிரச்சனை வராது. இதுதான் உண்மையானது. இப்போ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் இருப்பாங்க, கௌரி பஞ்சாங்கம் பார்த்து நிறைய நாட்கள்லாம் விரதம் இருந்த காலங்கள் போய் இன்றைக்கி பெண்கள் எல்லாமே விரதம் என்பதை ஒன்று மறந்துட்டாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நிறைய குழந்தையின்மை பிரச்சனைகள் நிறைய வருது. விரதம் இருப்பது என்பது வயிறை ட்ரை ஆக்கி வயிறில் ஹீட்டு ஃபார்ம் ஆகிற வரைக்கும் விரதம் இருக்கணும். உண்மையான விரதம் எது என்றால், இன்று சூரிய அஸ்தமனமான பிறகு ஆரம்பித்து மறுநாள் சூரியன் அஸ்தமனமான வரைக்கும் இருக்கிறது தான் விரதம். கண்டி நம்ம இருக்கிறது என்னென்னா, காலைல பொழுது விடிஞ்சால் ஆறு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் இது விரதம் என்று சொல்லிக்கொள்ளலாமே கண்டி முழுமையாக தாத்பரியம் தெரிந்தவர்கள் அனைவருக்குமே தெரியும். ஒரு குழந்தை பிறப்பு கூட பழைய காலத்தில் ஜாதகம் எப்படி தெரியுமா எழுதுவாங்க? சூரியன் உதயத்துலேருந்து சூரியன் அஸ்தமனம் வரைக்கும் கணக்கு. பழைய ஜாதகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதெல்லாம் போய் பாருங்கள், டேட்டே மாறி இருக்கும். நம்ம தான் இங்கிலீஷ் டேட் எழுதுறோம், அவங்களாம் சூரிய உதயத்தை அடிப்படையாக தான் டேட் எழுதுவாங்க. விரதம் என்பது இன்றைக்கி நைட்டு ஆரம்பிக்கணும். இன்றைக்கி நைட்டு என்ன ஏழு மணிக்கு சூரியன் அஸ்தமனமா இன்றைக்கி ஆரம்பிச்சு நாளைக்கு நைட்டு ஏழு மணிக்கு சூரிய அஸ்தமனம், அந்த இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குதான். தயவுசெய்து சுகர் இருக்கிறவங்களாம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணி இருந்து அதுக்கு கஷ்டப்படாதீங்க. அட்லீஸ்ட் பகல்லையாச்சும் இருந்து உங்களை பெரிய லெவலில் இறைவன் வந்து ஆட்கொள்ளணும்னு நினைக்கிறவங்க வைகாசி விசாகத்தன்னைக்கு மௌன விரதத்தை மேற்கொள்ளுங்கள். அன்று முருகருடைய ஜெயந்தி, மனசு இல்லாத போகிறது, சந்திரன் நீச்சமாகிறது, அனுஷ நட்சத்திரத்தை இப்போது முருகர் பிறக்கிறார், பக்கத்திலே இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரம் வாங்கலை, ஏன் ஏழாம் இடத்துல போய் கிருத்திகை நட்சத்திரத்துக்கிட்ட கொடுத்தாங்க? இதெல்லாம் கணக்கு இருக்குது. ஒரு பாவம் தனியாக இயங்காது, எதிர்பாவம் இயங்கும். அதோடைய வெப்பம் சூட்டை தாங்க முடியாமல் தான் கொடுத்துட்டாங்க. அது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் வளர்த்தாங்கன்னு ஒரு கதை இருக்குது. முருகன் வந்து ஞான கடவுள்.
முருகர்கிட்ட வந்து எதிர்பார்த்து நீங்க அந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா ஒரு சிலர் வந்து இந்த நாள்ல இந்த விஷயங்கள்லாம் பண்ணா நல்லது அப்படிங்கிற மாதிரியான அந்த நம்பிக்கை வந்து மக்களோட மனசுல இருக்கு.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னு வச்சுக்கிங்களேன், இறைவனுக்கு ஒரு மனுஷன் ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் எப்படின்னா ஜெயிச்சவங்களை மட்டுமே கொண்டாடும், நாலு நட்சத்திரத்தை பார்த்து மட்டுமே இறைவனை கும்பிடும். இவங்களுக்கு தான் சொல்கிறேனே கண்டி, எல்லாருக்கும் கிடையாது. நீ கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, எனக்கு செஞ்சாலும் சரி செய்யலனாலும் சரி, என்னுடைய கடமையை நான் செய்வேன் என்பவர்களுக்கு விசாக நட்சத்திரம் ஒன்று தான், அனுஷ நட்சத்திரம் ஒன்று தான், மூல நட்சத்திரம் ஒன்று தான், கேட்ட நட்சத்திரம் ஒன்று தான். அவங்களுக்குலாம் என்ன இறைவன் என்ன பண்ணுவார் தெரியுமா? அவங்களெல்லாம் ஐயோ அவர் இறைவனை எட்டி வச்சாலும் இவங்க என்ன பண்ணுவாங்க, இறைவனுடைய காலை கழுவி அவர் பொட்டு வச்சு மாலை போடுற கேங்க் ஒன்று இருக்குது, அவங்களாம் ஜெயிச்சிருவாங்கம்மா. நான் சொல்கிறது என்னென்னா, விசாக நட்சத்திரம் வருது, இந்த நட்சத்திரத்துக்கு என்ன பண்ணால் ஜெயிச்சிடலாம், அப்படியே யூடியூப்பை ஸ்க்ரால் பண்ணுவாங்க, ஏய் சொல்லிட்டார் அவர் கோயில் இங்கே போகிறான். அது ஒரு மன ரீதியான ஒரு மனோ மனோவியல் தத்துவத்தை தான் அவங்களாம் பார்க்கணும். ஏன்னா இறைவன் வந்து உங்களுடைய செயலை தான் பார்ப்பார். வருஷம் ஃபுல்லாக நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றதை தான் வச்சு தான் நம்ம இன்டர்னல் மார்க் போட முடியும். புரியுதுங்களா? இப்போ இன்டர்னல் நான் உங்களை கை வைக்கிறேன்னு வச்சுக்கிங்களேன், வருஷம் ஃபுல்லாக உங்களை வாட்ச் பண்ணியிருப்பேன், அப்போ தான் உங்களை இன்டர்னல் நான் குறைக்க முடியும். சும்மா நீங்கள் வருஷம் ஃபுல்லாக ச எல்லா வேலையும் பார்த்துட்டு டிபார்ட்மெண்ட்டில் அன்னைக்கு வைவா அன்னைக்கு மட்டும் நீங்கள் ரெடி ஆகி வந்துட்டீங்கன்னா நான் மாறிடுவா போகிறேன் கிடையாது இல்லையா? இறைவனால் படைக்கப்பட்ட மனிதன் நானே இப்படி யோசிக்கும் போது இறைவன் எந்த அளவுக்கு யோசிச்சிருப்பார். ஆனால் வைகாசி விசாகத்தன்று உங்களுக்கு ஒரு தெளிவு வேணும், நல்ல ஒரு ஞானம் வேணும். நீங்கள் பண்ணுறது சரியா தப்பா, எந்த வழியில் போகணும், எந்த வழியில் நீங்கள் நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கினீங்கன்னா நீங்கள் மௌன விரதம் இருங்க, அந்த முருகன் உங்களுக்கு வழிகாட்டுவான்.
சார், இப்போ வந்து வைகாசி விசாகம் அன்னைக்கு நீங்க வந்து முருகன் கோவிலுக்கு போறது, போய் வழிபடுறீங்கிறத தாண்டி ஜீவ சமாதிகளுக்கெல்லாம் போங்கன்னு சொன்னீங்க. அன்னைக்கு வந்து வைகாசி விசாகத்தை எந்த மாதிரி நம்ம இது பண்ணோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில வந்து நல்லது நடக்கும் சார்?
நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே எல்லாருக்கும் வழிகாட்ட முடியாது. நம்ம கோடி பேர் இருக்கிறாங்க, கோடி பேருக்கு நம்ம ஜாதகம் பார்க்க முடியாது, கோடி பேருக்கும் நான் வாஸ்து பார்க்க முடியாது. அப்போ என்ன பண்ணோம், இப்போ எல்லாருக்கும் நான் வழி சொல்ல முடியாது. அப்போ ஒரு ஆப்பை என்ன பண்ணுறேன், உருவாக்குறேன், கூகுள் மேப்பு. உங்கள் உங்கள் ஊருக்கு நீங்களே வழி தேடிக்கிங்கன்னு. அப்போ ஈஸியாக நீங்கள் போய் சேர்ந்துடலாம். அதை தான் நான் சொல்கிறேன். இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். ஒருத்தருக்கு பண தேவை இருக்கும், ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் இருக்கும், ஒருத்தர் குழந்தை இருக்கும், ஒருத்தர் கல்யாணம் ஆகி குழந்தை இருக்காது, ஒருத்தர் கோர்ட்டு கேஸ் இருக்கும், என்னென்னமோ இருக்கும். இதெல்லாம் எப்போ முடியும், எப்படி நடக்க போகுது, அடுத்தது என்ன பண்ணலாம், வீடை மாற்றணுமா, இல்லை ஜாதகம் பார்க்கணுமா, இல்லை அதுவே காலம் கட்டம் கொஞ்சம் பொறுத்து இருந்தால் நம்ம ஜெயிச்சிருமா, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்களே செல்ஃபாக தெரிஞ்சுக்கணும்னா வைகாசி விசாகம் அன்னைக்கு ஏதோ ஒரு இடத்துல ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போய் மௌனம் மௌனம் விரதம் இருந்துருங்க. எதுவுமே பேசாதீங்க. அன்னைக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். உங்களை சுற்றி உங்கள் பிரச்சனை என்னவோ அது ரிலேட்டடாகவே உங்களை பாஸ் பண்ணி போகிறவங்க ஒருத்தன் பேசிட்டு போவோம். இந்த பொண்ணு தாண்டா எனக்கு வேணும் கல்யாணத்துக்குன்னு ஒருத்தவங்க மௌனம் ஒருத்தர் இருக்கிறாமா வைகாசி விசாகத்துக்குது போகிறான். ஒரு கோயிலில் உட்காந்துக்கிறான். அந்த கோயிலுக்கு ரெண்டு பேரும் சாமி கும்பிட வந்திருப்பாங்க. அவருக்கு ஒரு ஃபோன் வரும், அவர் எடுத்து பேசுவார். ஏ அது வேணாம் விட்டுடுற, அப்புறம் பார்த்துலாம்டா சொல்லிட்டு கட் பண்ணிவிடுவார். இதுதான் சகுனம் நிமிர்த்தம். இதுக்காக தான் நான் மௌன விரதம் இருக்க சொல்கிறேன். இதில் இதுதான் சீக்ரெட்டு. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உண்டான பதிலை உங்களை சுற்றி உள்ளவர்கள் மூலியமாக தெரிவிக்கும். அதை உற்று கவனிக்கணும். அதுக்குன்னு யார் என்ன பேசுறாங்கன்னு கவனிச்சுன்னே இருக்கக்கூடாது. நீங்கள் அமைதியாக இருக்கணும், எதையும் காதில் வாங்கக்கூடாது. அதை மீறி காதில் உங்கள் காதில் ஒரு வந்து ஒரு விஷயம் விழும். ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணலாமா வேணாமான்னு ஒரு டைலாமால இருக்க. வைகாசி விசாகம்னா ஞானத்தை கொடுக்கக்கூடிய தினம் அன்னைக்கு. ஞானம்னா தெளிவு. அந்த தெளிவு வந்து இறைவன் எப்படி கொடுப்பாருன்னா, இவர் மௌன விரதம் இருக்கும்போது ஒருத்தர் வருவார் சைடில், இன்னொரு நண்பர்கிட்ட அவர் பேசின்னு இருப்பார். இந்த பிஸ்னஸ் நல்ல பிஸ்னஸ்ரா, இதை விடக்கூடாதுரா, எப்படியா இருந்தாலும் முடிச்சணுன்றான்ட்டு அவர் போயிடுவார். அப்போ இந்த மௌன விரதம் இருந்தவருக்கு என்ன பதில் இறைவன் கொடுக்குறார்? டேய் நீ பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறான்ற. மா இது நான் சொல்கிற விஷயம் சாதாரண விஷயமா நீங்கள் நினைப்பீங்க. இது சாதாரண விஷயம் இல்லை, பெரிய விஷயத்த நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். இது பேர் தான் சகுனம் நிமிர்த்தம். இது பேர் தான் சகுனம் பார்ப்பது, நிமிர்த்தம் பார்ப்பதுன்னு சொல்லுவோம். உங்களுடைய பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனை ரிலேட்டடாக கரெக்டாக வந்து பேசுவான் பக்கத்தில். ஆனால் அதுக்கு நீங்கள் நேர்த்தியாக அந்த மௌன விரதத்தை கடைபிடிக்கணும். நீங்கள் சாப்பிடுங்க தாராளமாக. இப்போ சார் நீங்கள் சாப்பிட சொல்லிட்டீங்கன்னா என்னன்னு கேட்குறதுலாம் கேட்பீங்க. அதெல்லாம் இல்லை, வேணுன்றதை டிஃபனை வாங்கி சாப்பிட போகிறீங்க. ஆனால் மௌன விரதத்தை கரெக்டாக கடைபிடிக்கணும். ஃப்ளை ஃப்ளைட் மோடில் போட்டணும். ஒருத்தர் கடனால் பாதிக்கப்பட்டார்னு வைங்களேன், அவருக்கு வந்து பிரச்சனை இருக்குது, போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டு போக போகிறாங்க, இல்லை பெயிலில் போ உள்ளத்துக்கு போட போகிறாங்கன்னு வச்சுக்க. அப்போ தான் ஒருத்தர் கிராஸ் பண்ணுவார். இல்லை யாரோ ரெண்டு பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. என்ன பேசுவாங்க? அவனை விடவே கூடாதுடா அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் வேற ஒரு காரணத்துக்காக பேசுவாங்க நீங்கள் நினச்சிப்பீங்க. கிடையாது. இறைவன் என்ன சொல்கிறார்? ஏய் உனக்கு பிரச்சனை இருக்குது, நிச்சயமாக உன்னை விட மாட்டாங்க அப்படின்னு உணர்த்துறார். அதிலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு அடுத்து இன்னொருத்தன் பத்தடி தள்ளி போகும்போது அதுக்கு ஒரு வழி சொல்லுவான். புரியுதுங்களா? என் மௌன விரதம் இருக்க சொல்கிறது எதுக்குன்னா, நீங்கள் மௌனமாக இருந்துட்டா உங்கள் பிரச்சனை தீந்துருன்னு கிடையாது. மௌனமாக இருக்கும்போது இந்த பிரபஞ்சம், இந்த சுற்றி உள்ள நபர்கள் உங்களுக்கு என்ன தேவை என்பதை அவர்கள் சொல்லிவிட்டு போயிடுவார்கள். அதை நீங்கள் கடைபிடித்து விட்டார்களே அடுத்த வருஷம் வைகாசி விசாகத்துக்குள்ள நீங்கள் ஒரு ஷைன் ஆகிடுவீங்கன்றது தான் உண்மை, வேறு ஒன்றுமே கிடையாது. வைகாசி விசாகம் அன்று நீங்கள் இருக்கக்கூடிய மௌன விரதம் உங்களுக்கு எது தேவை தேவையில்லை என்பதை இந்த பிரபஞ்சம் மற்றவர்கள் மூலியமாக உங்களுக்கு கொடுக்கும். அது ஒரு சுவாரஸ்யமான தினம். அன்னைக்கு முருகனே மக்கள் ரூபத்தில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவார். அதை விட்டுட்டு வைகாசி விசாகத்தை அன்னைக்கு நான் இதை பண்ணால் முருகர் எனக்கு இதை கொடுத்துருவாருன்னா அப்படிலாம் வேண்டாம். முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். என் கிளைண்ட்டாக இருந்தீங்கன்னா, என் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்கன்னா முதல்ல மோதிரம் போடாதீங்க, கையில் கயிறு கட்டாதீங்க. கோல்டு போட்டுக்கலாம் நீங்கள், ஆனால் கல் வச்ச மோதிரம் போடாதீங்க. நான் வந்து எனக்கு வந்து நிறைய விளம்பரத்துக்காக பேசுகிறதுக்கு எவ்வளோ பேர் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க, பல லட்சம்லாம் தரேன்னு இருக்காங்க. வாங்கலாம், நம்ம சொந்தமாக யூஸ் பண்ணிக்கலாம். இறைவன் அதையும் தான் பார்த்துட்டு இருக்கான். அதுக்கு ஒரு நாள் நான் பதில் சொல்லணும். அதெல்லாம் எனக்கு வேண்டாம். கல் போடாதீங்க, மோதிரம் போடாதீங்க, மோதிரம் கோல்டில் போட்டுக்குங்க. இப்போ காப்பு போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன்னா போட்டுங்க. ஆனால் கயிறு கட்டினா ஒரு ஏழு நாள் நாற்பத்தோரு நாளில் கயிறு எடுத்துருங்க. எது ப்ளஸ்ஸோ அதில் தான் நெகட்டிவ் இருக்கும், எது நெகட்டிவோ அதில் தான் ப்ளஸ் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு உதவி செய்யுங்க. எவ்வளோ தூரம் உதவி செய்ய முடியுமோ செய்யுங்க. ஒரு மனிதனினுடைய மனதை கஷ்டப்படுத்திட்டீங்கன்னா அன்றைக்கி கோயிலுக்கு போகாதீங்க. ஆனால் அன்றைக்கி நீங்கள் போகிறதுக்கு உண்டான தகுதி இழந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு மனிதனுடைய கண்ணீருக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்கன்னா கோயிலுக்கு போகாதீங்க. ஆனால் அவன் வேற, இறைவன் வேற கிடையாது. மனிதன் தான் இறைவன். அதனால் போகாதீங்க. மனிதனை சந்தோஷப்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கு போகாதீங்க. ஏன்? இறைவனே சந்தோஷப்படுத்திட்டீங்க. இறைவன் வேறு யாரும் இல்லை, மனித ரூபத்தில் இருப்பவன் தான் என்பதை மீண்டும் மீண்டும் புரிந்து கொள்ளுங்கள். அதுக்காக நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறதுல நிப்பாட்டிடாதீங்க. கோயிலுன்றது பெரிய தாத்பரியம். ஜஸ்ட் எப்படி வாழணுன்ற ஒரு வாழ்க்கை கல்வியை சொல்கிறோம், அவ்வளோதான்.
வைகாசி விசாகம் அன்னைக்கு நீங்க வந்து ஒரு மௌன விரதம் இருந்தீங்க அப்படின்னாலே இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கான பதிலை வந்து கண்டிப்பா கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஆச்சரியம் கொடுக்கிற தகவல்களையும் அற்புதமான தகவல்களையும் கொடுத்திருக்கீங்க. இந்த நேர்காணல் மிகச் சிறப்பான ஒரு நேர்காணலாகவும் மகிழ்ச்சியான நேர்காணலாகவும் இருந்தது. நன்றி சார்.
நன்றி madam.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.